வணக்கம் மக்களே, நம்ம கூட்டில் ஒரு சின்ன அப்டேட்டு. லாஸ்ட் டைம் மழை பஞ்சப்போ கூட்டு பக்கம் ரொம்ப அதிகமாக தண்ணி வந்துருச்சு. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் ஹைட் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜான் ஏற்றிருக்கிறோம். போன வாட்டி செங்கல் வச்சுருந்தோம், இப்போ பொங்கல் கட்டின்னு சொல்லுவாங்க, அந்த அடுப்புக்கு வைக்கிற ஒரு கல், அதை தான் வச்சு ஹைட் ஏற்றிருக்கிறோம். கூட்டுக்குள்ளேயும் ஒரு அப்டேட் ஆகிருக்கு. என்னென்னா, ரெண்டு பக்கம் ரெண்டு ரெண்டு ஆப்பிள் பெட்டி வச்சுருந்தோம். பட்டு நம்ம ஃப்ரெண்டோட பேர் வந்து நம்ம சீராஸ் கொடுத்த பாக்ஸ் ஆக்குபை பண்ணிட்டாங்க. ஸோ அதோட பேர் பாக்ஸை கொஞ்சம் நோட்டி சீராஸ் இருந்த இடத்துல வச்சுட்டு சீராஸோட பாக்ஸை கொஞ்சம் நோட்டி வச்சுருக்குறோம். இதை வந்து பார்க்குறான் பாருங்கள். ஸோ அது இப்போ முட்டை விட போதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. ஆனால் அது மட்டும்தான் ரெக்கை கொடுத்துருக்கோம். அதனால் மற்ற புறாவெலாம் ரொம்ப ஈஸியாக ரெக்கை வச்சு அடிச்சிருது. ரெக்கை கெட்டில் இருக்கிற புறாவால் அந்தளவுக்கு சண்டை போட முடியல. ஸோ எல்லா புறாவுக்கும் ரெக்கை கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ரெக்கை கொடுக்குற வீடியோ நெக்ஸ்ட்டு அப்டேட்டில் பார்க்கலாம். பட் இன்றைக்கி எல்லாமே ரெக்கை கொடுத்துட்டேன். ஒரு 3 ஃபீமேல் மட்டும் ரெக்கை கெட்டில் இருக்குது, ஒரு ஃபீமேல் ரெக்கை வெட்டில் இருக்குது. நம்ம ஃபேவரட் முதுகருப்பு. ஏன்னா அது வாங்கிட்டு வரையில் ரெக்கை வெட்டி தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கு ரெக்கை கொடுக்க ரொம்ப டைம் ஆகும். பாருங்கள், அவன் வந்து அந்த கூட்டே மொத்தமாக ஆக்குபை பண்ணிட்டான். அதுக்காண்டி நம்ம ரெக்கை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. Thank you.